SVS இல் செய்த பலகாரம். SVS இல் காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்க் தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இல் இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள். SVS.
Hi viewers, SVS கோதுமை குருணையில கேசரி செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
SVS கோதுமை குருணை 1 கப், ஜீனி 1 கப், நெய் 5 ஸ்பூன், தேவையான அளவு கிஸ்மிஸ் முந்திரி. முதல்ல அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாயில 2 ஸ்பூன் நெய் விட்டு கிஸ்மிஸ் முந்திரி பருப்பை போட்டு பொன் நிறமா வறுத்து தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயில 1 கப் கோதுமை குருணைக்கு 3 கப் தண்ணி ஊத்திக்குங்க. தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ 1 கப் கோதுமை குருணை உள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 3 நிமிஷம் கிளறி விடுங்க. கோதுமை குருணை நல்லா வெந்துருச்சு, நல்லா ட்ரையா இருக்கு. இந்த நேரத்துல 1 கப் சீனியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, குருணை நல்லா இலக்கம் கொடுத்து கிரேவி போல ஆயிருச்சு. நான் எந்த ஃபுட் கலரும் சேர்க்கல, விருப்பப்படுறவங்க சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நெய் சேர்த்துக்கலாம். எவ்வளவு நெய் சேர்க்கிறோமோ அவ்வளவு டேஸ்ட் கிடைக்கும். கடைசியா வறுத்து வச்சிருக்க கிஸ்மிஸ் முந்திரியை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் கிளறி விட்டு இறக்கும் போது 1 ஸ்பூன் நெய் விட்டா சுவை அசத்தலா இருக்கும். அவ்வளவுதான், சுவையான கோதுமை குருணை கேசரி ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.